வணக்கம், யூஎஸ் டபுள் செவன் சேனல் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு ரெசிபி, சமையல் ரெசிபி கருவாட்டு குழம்புங்க. அதுவும் நல்லா மணக்க மணக்க நல்லா வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை போட்ட இன்றைக்கி ஒரு கருவாட்டு குழம்பு, ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. வாங்க நம்ம பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு சண்டேயில் என்ன செய்யலான்னு ஒரு குழப்பத்தில் இருக்கிறப்ப இந்த சமையல் செய்யலாம். இப்போ இதுக்கு தேவையானது நான் வாழைக்கருவாடும் நெத்திலி கருவாடும் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த விருப்பமாக சாப்பிட்றாங்களோ அந்த கருவாடு யூஸ் பண்ணிக்கிங்க. சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு பல்ல தட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, பு புளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கரைச்சி வச்சாச்சு. புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவு எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஊற வச்சு கரைச்சிட்டு நல்லா வடிகட்டி அதில் நம்ம குழம்பு மிளகா பொடி ஒரு மூணு ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டு கரைச்சி வச்சாச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம டைரெக்டாக ஒரு நல்ல ஒரு சட்டி எடுத்துகிட்டு வந்து நம்ம மீன் குழம்பு வைப்போம் பார்த்திங்களா, அதே சட்டியிலே நம்ம வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அதில் நான் இப்போது கொஞ்சம் தாளிக்கும் வடகம் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்குங்க. வாசனைக்கு தான் வெந்தயம். அதனால் நீங்கள் இதில் நம்ம கருவாடு, கத்திரிக்காய் இதெல்லாம் சேர்க்குறது கொஞ்சம் ஹீட்டாகும். அதனால் நம்ம வெந்தயம் ஆட் பண்ணுறதுனால அந்த ஹீட்டை தணிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப போட தேவையில்ல, ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும். தாளிக்கும் வடகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டு தாளிச்சிங்க. நான் நல்லெண்ணெயில் தான் செஞ்சுருக்கேன். அதனால் நீங்களும் நல்லெண்ணெய் உங்கள் வீட்டில் எந்த விருப்பமான எண்ணெயோ சேர்த்துக்குங்க. இப்போ கருவேப்பிலை நான் போட்டிருக்கேன். கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம சின்ன வெங்காயம், நம்ம பூண்டு தட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் ஒரு நல்லா ரெண்டு திருப்பு திருப்பிடுங்க. நல்லா அந்த சின்ன வெங்காயம் உங்களுக்கு நல்ல வாசனையை கொடுக்கும். ரெண்டாவது உங்களுக்கு கருவாட்டு குழம்பு கெட்டித்தன்மையாக இருக்கும். அதேமாரி ஒரு ஒரு ரெசிபிக்கும் ஒரு ஒரு மாதிரி இது டேஸ்ட்டை கொடுக்குங்க நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணக்குள்ளே. அதனால் சின்ன வெங்காயம் கிடைக்கிற அன்றைக்கி செஞ்சுக்கலாம், இல்லாட்டி பெரிய வெங்காயம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பல்லு பல்லாக தட்டி வச்சுருந்த பூண்டு பல்லை நல்லா நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போது அதையும் ஒரு திருப்பு திருப்பிட்டு தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்குவோம். இப்போ நல்லா இதெல்லாம் போடும்போதே கொஞ்சம் வாசனை செமையாக வரும். வித்தியாசமான ஏதோ ஒரு சமையல் நடக்குது அப்படின்னும் போது அது நல்ல வாசனை கொடுக்கும். உங்களுக்கு இந்த பூண்டு பல்லை தட்டி போடுறீங்க பார்த்தீங்களா, அதுலேயே நல்ல வாசனை கொடுக்கும். இப்போ இந்த பூண்டும் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, கருவேப்பிலையும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி பழம் நல்லா போட்டு வதக்குவோம். தக்காளி பழம் வந்து நீங்கள் நான் பொடிசாக தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்படி கட் பண்ணி நீங்கள் போட்டால் வதங்கிடும் அது எப்படியா இருந்தாலும். இப்போ நம்ம கத்திரிக்காவை ஒரு நாலு கத்திரிக்காய் நான் எடுத்துக்கிட்டேன். நாலு கத்திரிக்காவை நீங்கள் நல்லா வதக்கக்குள்ளேயே நீங்கள் வெட்டி போட்டால் போதும். அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ நீங்கள் வதக்கும் போதே ஒரு நாலு நெத்திலி கருவாடும் ஒரு வாழைக்கருவாடும் போட்டு இதோடு நான் வதக்கிட்டேன். ஏன்னா அது ஒரு வாசனையை கொடுக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா புளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் இப்போ ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றும் போது நல்ல வாசனை சரியாக சரியாக வந்துடும். ஏன்னா நம்ம வந்து இப்போது கத்திரிக்காய் வதக்கி கருவாடும் வதக்கியாச்சு அதிலே. அதனால் இந்த புளி தண்ணி ஊற்றினோடனே வாசனை வரும். இப்போ ஒரு கொதி கொதிச்சிட்ருக்கும் போதே நம்ம நல்லா நிலக்கடலை, உங்கள் ஊரில் மல்லாட்டை, ஒரு ஒரு ஊரில் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அந்த நிலக்கடலையை நான் பச்சையாக போட்டிருக்கேன். இது நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். சில பேர் மொச்சக்கொட்டை போடுவாங்க, அது ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி வேர்க்கடலை கிடச்சதுன்னா பச்சையாக போடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கு, கருவாட்டு குழம்புக்கு நல்லா ஸ்பெஷலாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் இது இது எப்படி இது ஃபுல்லாக முடியுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வாழைக்காய் ரெண்டு வெட்டி வச்சுருந்தேன். அந்த கடலை நிலக்கடலை போடும்போதே வாழைக்காவும் நான் வெட்டி போட்டேன். கொஞ்சம் பெரிய பீஸாகவே போடுங்க, எடுத்து வச்சு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த புளி உப்பு காரத்தோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாழைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் ஒன்றா போட்டு இப்போ கருவாடு போட போகிறேன். இப்போ நெத்திலி கருவாடு கழுவி வச்சுருந்தேன் இல்லையா, நெத்திலி வாழை கருவாடு அதையும் சேர்த்து தான் நான் இப்போ போட போகிறேன். நல்ல வாசனை இனிமேல் தான் தூக்கும். வீட்டிலே அசத்துரும், பக்கத்து வீட்டுக்காரங்க கடன் கேட்க போகிறாங்க குழம்பு அப்படின்னு உங்களுக்கே தோணிடும். அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ இந்த கருவாடும் அந்த நெத்திலி கருவாடு, வாழைக்காய், கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே நல்லா இந்த குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டை கொடுக்கும். நல்லா இந்த பக்கம் அந்த பக்கமும் நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கொதி வரும். கொதி வந்த பிறகு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெசிபி ரெடி ஆகிடும். Okay friends, bye.